இன்று வரை விடை தெரியாத மர்மங்களுக்கு தஞ்சை அரண்மனை விதிவிலக்கு கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தர்பார் மண்டபத்தில் இருள் சூழ்ந்த ரகசிய சுரங்கப்பாதையில் உள்ள குதிரையில் ஒருவர் செல்லும் அளவுக்கு ஒரு பாதை இருக்குது. இந்த பாதை தஞ்சை பெரிய கோயிலுக்கும் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கும் போதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே நீண்டு தரங்கம்பாடியில் உள்ள கோட்டையில் முடியும்னு சொல்கிறாங்க. படையெடுப்புகளின் போது மன்னர்கள் தப்பிச்சுட்டு போகிறதுக்காக இது போல் பல சுரங்க பாதைகள் உருவாக்குறது சகஜம். எதிரி நாட்டு மன்னர்களை குழப்பமடைய செய்கிறதுக்காக, திசை திருப்புறதுக்காக போலியான சுரங்க பாதைகளும் கூட இதில் உண்டாம். சமீபத்தில் அரண்மனையில் உள்ள ஏழு அடுக்கு மாளிகையின் அடிப்பாகத்தில் பிரம்மாண்ட மண்டபம் இருந்ததற்கான அடையாளங்கள் கிடச்சிருக்கு. ஆனால் விஷவாயு பயத்தாலும் மாளிகை அதிர்வுகள் ஏற்பட்டதாலும் மேற்கொண்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை என்று சொல்கிறார்கள் தஞ்சை வாசிகள்.